அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 நம்மளுக்கு குரூப் 4 வரப்போகுது. அந்த எக்ஸாமுக்கான ஒரு 60 டேஸ் தமிழ் டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடியே நான் வந்து இந்த பேட்ச் பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன், 3 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். நாளைக்கு லாஸ்ட் டேட்டுப்பா, சரியா? இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டேட்டு. நாளைக்கு நைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நாளைக்கு தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுமே. ஆல்ரெடியே நம்ம வந்து குரூப் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. குரூப்பில் வந்து நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்குரிய மெட்டீரியலும் கொடுத்துட்டேன். திருக்குறள் 10 அதிகாரமும் வந்து கொடுத்துட்டேன், சரியா? திருக்குறள் சம்மந்தமான நோட்ஸ் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, சிலபஸ் வைஸாக நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. திருக்குறள் இருந்து மட்டும் 100 கேள்வி வந்து எழுதுவீங்க, அறநூற்கள் மட்டும் 100 கேள்வி எழுதுங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டலாக அது வந்து எத்தனை டெஸ்ட் அப்படின்னா 26 டெஸ்ட்டு கிட்ட வந்து வரும்ப்பா. டோட்டல் டெஸ்ட்டோட நம்பர்ஸ் எவ்வளோ அப்படின்னா 26 டெஸ்ட் வர வரும். அதில் திருப்புதல் மட்டும் ஒரு 5 திருப்புதல் வந்து வரும், சரியா? சிலபஸ்க்குரிய மெட்டீரியல் பிடிஎஃபாக நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம், சரியா? இப்போ அறநூல்கள் இருக்குது அப்படின்னா அறநூல்கள் பற்றின விஷயங்கள் எல்லாமே தொகுத்து கொடுத்துருவோம், ஓகேவா? சமய முன்னோடிகள் இருக்கான்னா சமய முன்னோடிகள் பற்றின விஷயங்கள் எல்லாமே தொகுத்து கொடுத்துருவோம், ஓகேவா? தனியாக உங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து மாதிரி தேர்வு பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி தனியாக உங்களுக்கு நம்ம வந்து பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா 400 ருபீஸ் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் டேட்டு 5/4/2024, ஓகேவா? அதுக்கப்புறம் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால், டெலகிராமில் வந்து இது வந்து நடக்கும்ப்பா. டெலகிராமில் எவ்ரி டெஸ்ட் ஒரு 3 நாளைக்கு ஒரு டெஸ்ட் வந்து நடக்கும். அந்த டெஸ்ட்டுக்கு 6 மணிக்கு, சரியா? அந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் அன்னைக்கு 6 மணிக்கு நம்ம வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம், கொஸ்டின் பிடிஎஃப் கொடுத்துருவோம், 100 கேள்வி. அதுக்குரிய ஆன்சர் கீ வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 மணிக்கு வந்து நம்ம வந்து கொடுப்போம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டா டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி நீங்கள் 100 கேள்வி நம்ம வந்து கேட்குறோமா, 100க்கு நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்னா 95க்கு மேலே வந்து எடுக்கணும், 90 ப்ளஸ் 95+ வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் டார்கெட். ஒவ்வொரு டெஸ்ட்டும் 26 டெஸ்ட்னா 26 டெஸ்ட்லையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 95+ மேலே எடுக்கிற மாதிரி படிக்கணும். அதுக்கப்புறம் தமிழ் மட்டும் வந்து கிடையாது, நம்ம கூடவே என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டா ஜிஎஸ்ஸும் வந்து கொடுப்போம், சரியா? அதாவது தமிழ் திருப்புதல் நம்ம மாதிரி தேர்வு கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு கொஸ்டின் வித் ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 6th 10th வரைக்கும் ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் வந்து பல்காக வந்து கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 கொஸ்டின் மீன்ஸ் என்ன அப்படின்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு 75லேருந்து 100 வினாக்கள் வச்சு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 கொஸ்டினாவது நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொடுத்துருவோம். ஸோ மே மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டா அதுவும் ஃபாலோ வந்து பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இதுக்கான ஜாயின் பண்ணுறதுக்கான நம்பர் என்ன அப்படின்னா இந்த நம்பர் தான், 9944727528 அப்படிங்கிறது. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு 400 வந்து பே பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்ட்டா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்லேயோ இல்லைனா டெலகிராம்லேயோ நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஒரு லிங்க் வந்து கொடுத்துருவேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. ஜாயின் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நன்றி.